உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா ஸ்பெசிஃபிக்கா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சிம்ம ராசியில் நடுநாயகமாக அமர்ந்திருக்கக்கூடிய என் மனதிற்கு மிக பிடித்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போது இந்த 2025வது வருடம் அப்படின்னா பயங்கரமான ஒரு ஹாப்பியா இருக்க போறீங்க. நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி. ரொம்ப ஒரு மாதிரி பயந்துகிட்டே இருக்கீங்க சில விஷயத்துல இல்லையா? இப்போ எனக்கு தெரிஞ்சு பிளானட்டரி பொசிஷன்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ராசிநாதனுடைய அமைப்பு, நட்சத்திரநாதனுடைய அமைப்புலாம் பார்க்கும்போது கொஞ்சம் நிறைய போட்டி இருக்கு, நிறைய பொறாம இருக்கு. எப்படி இதை நான் ஃபேஸ் பண்ணுவேன், இந்த இடத்துல இருந்து எப்படி நான் கிராஸ் பண்ணிடுவேன், இந்த ஒரு அது பிள்ளைகளா இருந்தாலும் சரி, படிக்கிற பிள்ளைங்களை பார்த்து ஒரு பயம், சிலபஸை பார்த்து ஒரு பயம், வேலை பார்க்குறவங்களா இருந்தா கூட வேலை பார்க்குறவங்கள பார்த்து ஒரு பயம், அதுக்கு மேல கொஞ்சம் அனுபவசாலிகளா இருந்தாலும் இந்த விஷயத்தை எப்படி நான் எதிர்கொள்வது என்கிற பயம்ன்ற மாதிரி கொஞ்சம் தன்னாளி மாதிரி அதற்கு பயம் இதற்கு பயம்னு ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா வெளில சொல்ல மாட்டேங்கிறோம் இல்ல. சரி வாங்க, இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா அதுக்கான ஒரு நிவர்த்தி கிடைக்க போகுது. நிறைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக போகுது. மூன்றாம் இடத்துல போய் நட்சத்திரநாதன் அமர்ந்திருத்தல் அப்படின்றது ஒரு சூப்பர். நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மை எப்பயுமே மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கும்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது இந்த தடவை யாருக்கு உண்டோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு சிம்மராசிக்காரர்களுக்கு தான் ரொம்ப அதிகமா இருக்கு. மேஷத்துக்கும் சரி சிம்மத்துக்கும் சரி இந்த தடவை வந்துட்டு வாவ் செம்ம. எனக்கு ஆல்மோஸ்ட் மேஷத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கரக்காரத்துவமான பரணியா இருக்கட்டும், சிம்மத்துல இருக்கக்கூடிய சுக்கரக்காரத்துவம் பூரமா இருக்கட்டும், அதே மாதிரி தனுசுல இருக்கக்கூடிய பூராடமா இருக்கட்டும், இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் நிஜமாவே ஒரு நல்ல நிலைமைக்கு வருவதற்கான கவலைகள் எல்லாம் மறக்கிறதுக்கான காரணியாகத்தான் இருக்கு. அதுல எக்ஸ்பெஷலி எனக்கு தெரிஞ்சு இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பூரிப்பு அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல போய் உட்காந்து ஆல்மோஸ்ட் நட்சத்திரநாதன் அமர்ந்திருத்தல், திரும்ப எகெயின் நான்காம் இடத்திற்கு பயணப்படுதல், எகெயின் ஐந்தாம் இடத்துல இருத்தல், இந்த மாதிரிலாம் காம்பினேஷன்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்க போகுது. நட்சத்திரநாதன் வந்து நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது ஒரு முதல் 15 நாட்களுக்கு 20 நாட்களுக்கே நீடிக்க போகுது இல்லையா? அதுவும் செவ்வாயோட வீட்டில் இருக்கும்போது நிறைய செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் நிறைய அந்த தடவை வந்து ஜாலியோ ஜில்கானாவா இருக்க போறீங்க பூர நட்சத்திரக்காரங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, ஹாப்பியா இருப்பீங்க. நிறைய பேருக்கு ஊடல் தீர்ந்து கூடல் எல்லாம் அதிகரிக்கும், அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்த ஒரு அமைப்பு தான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மாதிரியான ஒரு சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நான் டைரக்டா சொல்லுவேன்னா நீங்க டைரக்டா புரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த தடவை கொஞ்சம் நல்லா இருக்கு பூர நட்சத்திரக்காரர்களுக்கு, சூப்பரா இருக்கு. ஓகே, அதே சமயம் இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையை கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் எல்லாம் வந்து ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது, சரியா? அதனால வந்து அவர் வந்து சுபர் அவ்வளவுதான். ஆனா வந்து பயங்கரமா வந்து தனியா இருந்தா சுபர், செவ்வாயோட சேர்ந்துட்டா அதனால கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும். நிறைய கோவம் வரும். அதுவும் பொண்டாட்டியை பார்த்தா தான் கோவம் வரும். பூர்ண நட்சத்திரக்காரங்க இந்த தடவை பொண்டாட்டி மேல பயங்கரமா கோவப்படுவீங்களோ, கோவப்படாம இருக்க வேண்டிய காலகட்டம். இல்லாட்டி திரும்ப 5ஆம் வீட்டுக்கு போனப்புறம் அவங்க வேற மாதிரி கோவப்படுவாங்க, அப்புறம் நம்மளால தாங்க முடியாது. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். Okay fine. So இந்த தடவை பூர்ண நட்சத்திரக்காரர்களுக்கு எனக்கு தெரிந்து 4ஆம் இடத்தில் நட்சத்திரநாதன் அமர்தல், 4ஆம் இடத்திலே ராசிநாதனும் அமர்தல், திரும்ப எகைன் 5ஆம் இடத்துல இருவரும் சேர்ந்து பயணிக்கப்படக்கூடிய இந்த ஒரு அமைப்பு என்பது ஒரு நீங்க முறையா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையை வேற விதமா பார்க்க வைக்கும். இந்த தடவை வீடு, மனை, சொத்து, சுகம், வண்டி, உடைமை சார்ந்த அத்தனை விஷயத்தையும் இந்த தடவை பூர்ண நட்சத்திரக்காரங்க tick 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 போட்டு போயிட்டே இருப்பீங்க. 2026 யார் வரவேற்கிறீங்களோ இல்லையோ, இந்த தடவை பூர்ண நட்சத்திரக்காரங்க ஓடக்கூடிய பிளான்ல அந்த 2026 அதுவே நான் வந்துடுறேன் உங்ககிட்டன்னு சொல்லிட்டு வந்துரும். அந்த அளவுக்கு இந்த தடவை 2026 என்னெல்லாம் பண்ணலாம்னு பிளானிங் போடுவீங்க. ஏன்னா திட்டமிடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குருவோட பார்வை ஆல்மோஸ்ட் சூப்பரா இருக்கு. 3ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை, 5ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை, 7ஆம் இடத்திற்கு குருவோட பார்வை, ராசிநாதன் நட்சத்திரம் அது 4, 5 பயன்படுது. இதெல்லாம் எடுத்து கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா சிம்மராசிக்காரர்களுக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். அஷ்டம சனி ஒண்ணு இருக்கிறனால கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கோவம் வரும், கடுப்பாகும். கோவன்ற தாண்டி கடுப்பா இருக்கும், ஒரு மாதிரி வேலை பளு அதிகரிக்கும். இந்த 4ஆம் இடமெல்லாம் உங்களுக்கானதுன்னு சொல்லும்போது உங்க மீதான பொறுப்புகள் அதிகரிக்கும். அந்த பொறுப்புக்காண்டி வீட்டுல டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போகக்கூடிய நிலைமை எல்லாம் வரும். நிறைய கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். சில பேருக்கு யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். அந்த நீர்த்தன்மை எல்லாம் சுக்கிரனை குறிக்கும் போது சில பேருக்கு அந்த விஷயத்துல கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. நிறைய பேருக்கு ஏறுறது இறங்குறதுல ப்ராப்ளமா இருக்கும். கால் இழுக்கிறது, கை இழுக்கிறது, திடீர்னு சுகர் வந்துருச்சு, திடீர்னு வந்து பிபி வந்துருச்சுன்ற மாதிரி கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் குளிர் தாங்க முடியாம இருக்கும் உடம்பு. ஏன்னா செவ்வாய் எல்லாமே உடலை குறிப்பாரு. இந்த இடத்துல சுக்கிரனோட சேரும்போது கொஞ்சம் குளிர் தாங்க முடியாது உடம்புல. திடீர்னு ஷேக்காது, ரொம்ப குளிருதே ரொம்ப குளிருதேன்ற மாதிரி கொஞ்சம் மற்ற ராசிக்காரர்களை விட மற்ற நட்சத்திரக்காரர்களை இந்த தடவை பூர்ண நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் வலு குறைந்ததாக இருப்பீர்கள் முதல் ஒரு 15 நாட்களுக்கு. தென் எகைன் கம்பேக் சூப்பராக. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கூட இல்லைங்க, 7ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் கிராஸ் ஆகி போன டிசம்பர் 7க்கு அப்புறமே பூர்ண நட்சத்திரக்காரங்க ரொம்ப சூப்பரா இருக்க போறீங்க. நிறைய பேருக்கு கான்ஃபிடென்ட் பவர் அதிகரிக்கும். உடலாலும் மனதாலும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. எப்பயுமே நான் சொல்ல மாதிரி நடுநாயகமாக இருக்கிற நட்சத்திரத்துக்கு கனம் அதிகம் சொல்லியிருக்கேன். அந்த வகையில் இந்த பூர்ண நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. வீட்டுல உட்கார்ந்து, வீட்டோட உட்கார்ந்து சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். உங்கள் வருமானத்திற்காக, உங்கள் வருங்காலத்திற்காக சில விஷயங்களை வந்து யோசிப்பீர்கள். ஏன்னா அந்த இடத்துல எல்லாம் குருவோட பார்வை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய உங்களுக்கு நல்லவைகள் எல்லாம் கூடி வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. இது வரைக்கும் இருந்த அந்த கம்யூனிகேஷன்ல இருந்த பிரச்சனை எல்லாம் சரியா போக போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா தூங்க போறீங்க, நிம்மதியா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க, சௌபாகியமா இருக்க போறீங்க. இப்படியே இருங்க, யாருக்கனும் பற்றாம இருங்க, அவ்வளவுதான் பூர்ண நட்சத்திரக்காரர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம். ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்சு படிக்கிற குழந்தையா இருந்தா எப்படி படிங்கன்னா, முயற்சி ஸ்தானத்துல குருவோட பார்வை பயங்கரமா வந்து முயற்சி மேற்கொள்வி, கொஞ்சம் போட்டி மனப்பான்மை அதிகரிக்கும். படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து பயம், பயம் கலந்த போட்டி, இது எப்படி முடிச்சிருவேன்ற மாதிரியான ஒரு டவுட்டு. எப்பயுமே நான் சொல்றேன், சிம்மராசிக்காரங்கனால முடியாட்டி உலகத்துல யாராலையுமே முடியாது. இதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. சிம்மராசிக்காரங்க அதுக்கு தான் பிறந்திருக்கீங்க, அதனால நீங்க போய் பயப்படலாமா? ஸோ படிக்கிற சிம்மராசிக்காரங்க குட்டீஸ், நோ கவலை, don't worry, அடிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம், மார்க் எடுக்கிறோம், அவ்வளவுதான். ஓகே, எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். இந்த தடவை டிசம்பர் 9ஆம் தேதிக்கு மேல ஒரு மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். பண்ணிட்டேன் பண்ணிட்டேன், அது வரைக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். பட் 9ஆம் தேதிக்கு அப்புறம் சொல்லவே வேணாம், வேற லெவல்ல வந்து பட்டையை கலப்ப போறீங்க. எதை பத்தியும் ஒரி பண்ண வேண்டாம். ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள், அதுவும் எஸ்பெஷலி பூர நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். அந்யோன்யம் அதிகரிக்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய செலவு பண்ணுவீங்க, நிறைய பேர் ஃபோன் வாங்குவீங்க. வாங்கினா என்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா இந்த தடவை வாங்குவீங்க. ஏன்னா புதனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு வேற. வக்ரகதியில இருந்தாரு, திரும்ப வந்து நேர்கதிக்கு உங்க வீட்டை நோக்கி, அதாவது 4ஆம் வீட்டை நோக்கி வரப்போகிற இந்த புதனுடைய தன்மை ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு 2ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனா வீட்டுல இருக்கிறவங்களுக்காக ஃபோன் வாங்குறது, உங்களுக்காக இல்லை. வீட்டுல இருக்கவங்களுக்கு வாங்கி தர்றது, வீட்டுல இருக்க பிள்ளைங்களுக்கு வாங்கி தர்றது, வீட்டுக்காக வாங்குறது, வீட்டுக்காக ஏதோ ஒண்ணு வாங்க போறீங்க. ஸோ இந்த தடவை ஷாப்பிங் அதிகரிக்க போகிறது. கல்லாப்பட்டி கொஞ்சம் கரைய போகுது, அவ்வளவுதான். டேரக்டா சொல்லுங்க செலவு வரப்போகுதுன்னு, எதுக்கு இப்படி சுத்தி வலிச்சு பேசுறீங்கன்னா அப்படி சொல்லிட்டு அப்புறம் நீங்க மனசு கஷ்டப்படுவீங்கல்ல, அதனாலதான் இப்படி சொல்றேன். அதனால கொஞ்சம் பார்த்து ஷாப்பிங் மால்லாம் போகும்போது வீட்டுல பர்ஸை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லிடுங்க. உங்களுக்கும் நல்லது, பர்ஸுக்கும் நல்லது. ஓகே, அப்புறம் அடியெல்லாம் வாங்கினீங்கன்னா அது நீங்க பாத்துக்கோங்க. பட் ஸ்டில் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. வீட்டிற்காக சில உடைமைகள் வாங்குவீங்க, நல்ல விஷயமா இருக்குன்னா ரொம்ப நாளா பிளான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமா வாங்குங்க. இல்ல சும்மா போயிட்டு எதையோ ஒண்ணு தூக்கிட்டு வந்துட்டு அதன் மூலமாக ஒரு சின்ன சின்ன இது வர்றதுக்கான வாய்ப்பு முதல் ஒரு 10 தேதிக்கு இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போகுது. ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற பட்சத்தில் சிம்மராசிக்காரர்களாக இருக்கிறது கொஞ்சம் ஆரோக்கியம் அதிகரிக்கும். உள்ளுக்குள்ள இருந்த அந்த பயம், பதபதப்பு ஒரு மாதிரி போறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும். 4ஆம் இடத்துல வலு பெறனால ராசிநாதனும் நட்சத்திர நான்கும் 4ஆம் இடத்துல இருந்தது. 15 தேதி வரைக்கும் அங்கேயே தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற அமைப்பு இருக்கும்போது சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன் ஓரளவுக்கு நல்ல பண ரீதியான முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இது வரைக்கும் ஃபினான்ஸாக கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் க்ரோத் இருக்கும். நிறைய பேர் வெள்ளி வாங்குவீங்களோ, வாங்க போறீங்க, வாங்குவீங்க. வாங்குனீங்கன்னா எனக்கு சொல்லுங்க. வெள்ளி வாங்குறது, தங்கம் வாங்குறதுன்ற மாதிரி இந்த முதல் 15 நாட்கள் கொஞ்சம் தங்கத்தோடும் வெள்ளியோடும் இந்த தடவை கனெக்ட் ஆகும். இல்லை சும்மா அந்த கடைக்காவது போயிட்டு வர்றது, சும்மா போய் பார்த்துட்டு வர்றது, ஏதோ ஒன்று வாங்கிக்கலான்ற மாதிரி கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாக பண பரிவர்த்தனை. ஏன்னா பணத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய 2ஆம் வீட்டு அதிபதி ஓரளவுக்கு வக்கர நிவர்த்தியாகி வரக்கூடிய தன்மை. இந்த அமைப்பு ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த வயதுக்காரங்க கொஞ்சம் ராகு தசை, குரு தசை, புதன் தசை இதுலலாம் இருப்பீங்க. அப்ப அந்த கால்குலேஷன் எடுக்கும்போது இந்த 3 பிளானட்டோட அமைப்பு உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல வேலை பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நிறைய பேர் பணம் சேமிக்கிறது, பணம் வாங்குறது, இல்ல நகை வாங்குறது, வீட்டுக்கு ஏதோ ஒரு விஷயத்த வாங்கி போடுறது, ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்கறது, இல்லை கணவனுக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் இந்த தடவை இயங்குவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு நல்லா இருக்கு பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க 60 வயது தாண்டிய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
மொட்டி வலி வரும், கால் பாதத்துல பெயின் வரும். இதை நீங்க எனக்கு தெரிஞ்சு 60 வயது இல்லை, ஒரு 30 வயது தாண்டின பூர நட்சத்திரக்காரர்களே இந்த தடவை வயிறு, மொட்டி, காலில் வெரிகோஸ் மாதிரி போட்டு இழுக்கிறது, பெயின் வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் அனுபவிப்பீங்க. கால் இழுக்குது கால் இழுக்குதுன்னே கொஞ்சம் இந்த தடவை நிறைய ஏன்னா சனியுடைய அமைப்புமே ஓரளவுக்கு 8ஆம் இடத்துல இருக்கும்போது கால் சார்ந்த விஷயங்கள், அடிவயிறு கழிவுகள் போற இடங்கள், அடிவயிறு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அல்லல்களை கொடுக்கும். அது கேஸ்ட்ரிக்கா இல்லை வந்துட்டு கொலஸ்ட்ராலான்னு சொல்ல முடியாத அளவுக்கு உடம்பு அப்படியே கொஞ்சம் வெயிட் போடும். அதனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கொஞ்சம் நட கொடுத்துட்டீங்க அப்படின்னா பெருசா ஒன்றும் கெடுபலன்கள் வராது. கொஞ்சம் நடைப்பயிற்சி தேவைப்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? நல்லவையெல்லாம் வரும்னு சொல்றீங்க, நடக்குதோ இல்லையோ சொல்லும் போது கேட்கும்போது நல்லா தான் இருக்கு, கண்டிப்பா நடக்கும். சரியா? நடந்த கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தடவை வந்து நிறைய பேர் வந்து ஷாப்பிங் போவீங்க, வெள்ளி வாங்குவீங்க, தங்கம் வாங்குவீங்க. ஷாப்பிங்ல போய் வீட்டுக்குன்னு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வாங்கிட்டு வருவீங்க. ஆஃபர்ல ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கும், அது உங்களுக்கு ஒரு நல்லவைகள் எல்லாம் கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய பேர் கிஃப்ட் கிடைக்கும், நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, ஆனா உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும். இதெல்லாம் கிடைச்சதுன்னா எனக்கு கீழே கமெண்ட் சொல்லுங்க. ஓகே, நிறைய பேர் ஃபோன் வாங்குவீங்க. நிறைய வந்து சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகிறதுனால நிறைய பெண்களுக்கான அந்த மேக்கப் ஐட்டம் வாங்குவீங்க. நிறைய தோடு, காது, பாசி, என்னமோ அது எல்லாமே புதனை இண்டிகேட் பண்ணக்கூடிய இதெல்லாம் கிடைக்கும். ஸோ நிறைய கிஃப்ட் கிடைக்க போகுது இந்த தடவை டிசம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கு. அதையும் தாண்டி ஆல்மோஸ்ட் முருகப்பெருமான வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். அதுவும் இந்த தடவை அப்படியே கார்த்தியும் சேர்ந்து வருதா, அதனால அந்த தீப ஒளியில முடிஞ்சா நெய் விட்டு முருகப்பெருமான மனசார வழிபடக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பூரண சௌக்கியம் வந்து சேரும். செவ்வாயும் சுக்கிரன் இருக்கக்கூடிய காம்பினேஷன், அதுவும் சூரியனோட சேர்ந்த அமைப்பு அக்ஷய திருதியில தான் வரும். இப்ப வருது, ரொம்ப நல்ல விஷயம், எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்குங்க. கவலைப்படாம போய் பண்ணுங்க. தாராளமா நீங்க பண்ற எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றிக்கான அடியாகத்தான் இருக்க போகிறது. ஓகே, இந்த தடவை பூர நட்சத்திரக்காரர்கள் என்ன பார்ப்பீங்க? வானவில் பார்ப்பீங்க, நிறைய கலர் கலரா பலூன் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. திடீர்னு வானவில் பார்க்கறது, வானவில் கலர்ல பார்க்கறது, ஏதாவது வானவில் சம்மந்தப்பட்ட ட்ரெஸ் பார்க்கறது, வாங்குறது, பலூன் பேராஷூட் பார்க்கறது, பலூன் மேல பறக்கிற மாதிரி பார்க்கறது, கலர் கலர் பலூன் பார்க்கறதுன்ற மாதிரி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை நான் தான் சொல்லிட்டேனே பூரிப்பு அதிகரிக்க போது இதை பார்த்து ஐ வாவ் அப்படின்னு பாரு வியக்க போறீங்க. வாழ்க்கை கலர்ஃபுல்லா இருக்குன்றதை இந்த சமிக்கைகள் மூலமா தான் பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்த காத்திருக்கிறது.